என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
நண்பர்களே,
ஒரு பெரிய சமாச்சாரம் நடந்து போச்சுங்க.
சரி, இப்ப நான் மேட்டுக்கு வரேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to favourite Tamil. Hello எப்படி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ TVS எக்ஸலுக்கு வந்து சைலன்சர் கேஸ்கெட் எப்படி மாத்துறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வண்டியில் ஓவர் சவுண்ட் வருது, சைலன்சர் கடபட கடபடன்னு சவுண்ட் வருது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க எவ்வளோ சவுண்ட் வருதுன்னு.
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
கேஸ்கெட் மாற்றுறதுக்கு முன்னாடி சவுண்ட் எவ்வளோ அதிகமாக வந்துருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்கெட் மாற்றினதுக்கப்புறம் எப்படி சவுண்ட் வருதுங்கிற பார்ப்போம்.
ஸ்டார்ட். லக்ஷ்மி.
रुको जरा, सबर करो।
இப்போ TVS எக்ஸலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்கெட், அதாவது சைலன்சர் கேஸ்கெட் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
சங்கமே அபராதத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய சைலன்சர் லாக் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சைலன்சர் வந்து கீழே தொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நட்டு போட்டிருப்பாங்க 14 நம்பர் சைஸில். ஸோ அந்த 17 ஸ்பேனர் போட்டு அதை கழட்டிடலாம். அடுத்ததாக இன்ஜினுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 10 11 ஸ்பேனர் போட்டிருப்பாங்க, போல்ட் நட்டு போட்டிருப்பாங்க. ஸோ 10 11 போல்ட் நட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டிருப்பாங்க.
சாரி இவரான.
ஸோ அதை ரெண்டையும் கழட்டி விட்டுறலாங்க. அதனால் பார்த்து இன்ஜின் வண்டி ஸ்டார்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா இப்போ தான் நிறுத்திட்டீங்க அப்படின்னா உடனே கழட்டாதீங்க, சைலன்சர் ஹீட்டாக இருக்கும், கை கீ சுட்டுரும்.
தெரியுது, நீ மூடு.
என்ன போல்ட் நட்டு போட்டிருக்காங்கிறத கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கான ஸ்பேனர் மட்டும் யூஸ் பண்ணணும். மற்ற ஸ்பேனர் எதுவும் வேறு ஏதாவது போட்டு ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னா கழட்டுறது ரொம்ப கஷ்டமாயிரும். த்ரெட்டு நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து லைட்டாக லூஸ் பண்ணி விட்டு நம்ம கையிலே கழட்டிக்கலாம். டைட் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஈவனாக டைட் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து கேப் இல்லாமல் வந்து லாக் ஆகும். சைலன்சர் இன்ஜின்லேருந்து கழட்டியாச்சு. கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைலன்சர் அந்த போல்ட் நட்டு போட்டிருந்த இடம்லாம் ஃபுல்லாகவே கறி பிடிச்சிருக்கு. கேஸ்கெட்டு, அதாவது கேஸ்கெட்டு போனதுனால அந்த புகையெல்லாம் வெளியே வந்து ஃபுல்லாக கறி பிடிச்சிருக்கு. அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். பழைய கேஸ்கெட் ஏதாவது அதில் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி மேலே இன்ஜின்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த பழைய கேஸ்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி விட்ருங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் புது கேஸ்கெட் பண்ணணும். பாருங்கள், இந்த இடம் தான் நமக்கு கட்டாக இருந்திருக்கு. ஒரு சின்ன பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேப்பர் மாதிரி தான் அது போட்டிருப்பாங்க. இந்த கேஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு தகர பீஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த சைடு இந்த ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா மேலே இங்கேயும் ஒரு லேயர் வந்து பேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட தான் இது டேமேஜ் ஆயிடுச்சு, அந்த பேப்பர் மாதிரி இருக்குது கட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நமக்கு சவுண்டு ஒரு வாடு வந்திருக்கு. புது கேஸ்கெட் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்படி தான் அதுவும் இருந்தது. ஆனால் அது பார்த்திங்கன்னா நம்ம சரியாக டைட் வைக்காதனால தான் அது லூஸ் ஆகி அது ஒரு பக்கம் மட்டும் நல்லா ஹீட்டில் வெந்து அந்த பேப்பர் வந்து வேஸ்ட்டாக போச்சு.
ரெண்டு கரெக்டாக சமமாக வச்சு புஷ் பண்ணிங்கன்னா உள்ளே லாக் ஆகிக்கும். கேஸ்கெட்டு வந்து ரொம்ப பேப்பர் மாதிரி தான் இருக்கும், அட்டை மாதிரி. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் நல்ல கிராஸாக எதுவும் போட்டு அமுத்துனீங்க அப்படின்னா சென்டர் கட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கேஸ்கெட்டு போட்டும் வேஸ்ட்டு. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. சைலன்சரை கழட்டி கேஸ்கெட்டு போட்டாச்சு. புது கேஸ்கெட் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பீஸ் வந்து ஜாயிண்ட் இருக்கும். அந்த ஜாயிண்ட்டையும் கழட்டிட்டு அங்கே ஒரு கேஸ்கெட் இருக்குது, அந்த கேஸ்கெட்டையும் மாற்றிடலாம். அங்கேருந்து சவுண்டு வருதா என்னென்னு தெரியல, பட் இருந்தாலும் அதையும் மாற்றிடுவோம். அதுவும் இல்லாமல் அது புது நட்டு போல்ட் நட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அதையும் மாட்டிடலாம் அப்படிங்கிறதுனால அதை கழட்டிகிட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 10-11 ஸ்பேனர் போட்டு கழட்டுற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு சைடு ஸ்பேனர் போட்டு கழட்டணும். லைட்டாக லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எப்பவும் போல் கழட்டிக்கலாம் கையிலேயே. இந்த கேஸ்கெட்டும் அப்படி தாங்க. போடும்போது பார்த்தீங்கன்னா சமமாக வச்சு ரெண்டு பக்கமும் ஈவனாக டைட் ஆகிற மாதிரி டைட் பண்ணணும். பெட்ரோலில் ஆயில் கலந்து ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா புகையும் பார்த்தீங்கன்னா ஆயிலோட மிக்ஸ் ஆகி வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ்கெட்லாம் நல்லா ஊறி போய் நிற்கிது. நம்ம நல்ல வேலை கழட்டணும். பாருங்க, புது கேஸ்கெட் போட்டுடலாம். புது கேஸ்கெட் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணி உள்ளே இருக்க டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சிட்டு அப்புறம் புது கேஸ்கெட் போட்டால் தான் அந்த கேப் இல்லாமல் போய் நல்லா செட்டில் ஆகும். ஸோ அதனால் நல்லா சுரண்டி எடுத்துடலாம். கறி வந்து பார்த்திங்கன்னா அந்த புகை வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறனால அந்த கேஸ்கெட்டுக்கு போட்டிருந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறி பிடிச்சிருக்கு. ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சல் பிளேட், நல்லா ஷார்ப்பான ஆக்சல் பிளேட் எடுத்து சுரண்டி எடுத்துடலாம். ஃபுல்லாக அந்த கறி ஃபுல்லாக டஸ்ட்டெல்லாம் சுரண்டி எடுத்துகிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் புது கேஸ்கெட் போட்டுற வேண்டியதாங்க.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்?
கேஸ்கெட்லாம் மாட்டியாச்சு. இனி அப்படியே சைலன்சரை தூக்கி இன்ஜின் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அப்படி லாக் பண்ணணும். டைட்டு கரெக்டாக வந்து ஈவனாக டைட் ஆகணும். ரெண்டு பக்கமும் போல்ட் நட்டு போட்டு நல்லா டைட் வச்சுருங்க டைட்டாக.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
வாசர் இருக்கும், வாசர் மறக்காமல் போட்டுருங்க. வாசர் போடாமல் போட்டு டைட் வச்சிங்க அப்படின்னா லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் இன்னொரு நட்டும் போட்டுருங்க. செக் நட் ஒன்று போட்டுட்டிங்கன்னா அது வந்து கலந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை வைப்ரேஷனில்.
கவனித்தீரா?
கரெக்டான ஸ்பேனர் போட்டு ரெண்டு பக்கமும் ஈவனாக டைட் வச்சுருங்க.
சரி.
ரெண்டு பக்கமும் ஈவனாக இருந்தால் தான் அந்த கேஸ்கெட் வந்து நல்லா லாக் ஆகி நிற்கும். ஸோ ரெண்டு பக்கமும் டைட் வைக்கணும். இங்கேயும் அங்கேயும் கரெக்டாக டைட் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக சீட்டிங் ஆகும். ஒரு பக்கம் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா பெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு பக்கம் லாக் பண்ணாமல் டைட் பண்ணாமல் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் ஃபுல்லாக ஏற்றிட்டு ஒரு பக்கம் லாஸ்ட்டில் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஏற்றுனீங்கன்னா இது வந்து கிராஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு பக்கமும் த்ரெட் வந்து கரெக்டாக ஏறுற மாதிரி டைட் வச்சுக்கோங்க. ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சைலன்சரோட சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாக், சைலன்சர் கீழே தொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு லாக் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 14 நம்பர் போல்ட் நட் வச்சு நல்லா ஃபுல் டைட் வச்சிடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிப் ஆகாமல் 17 கரெக்டான ஸ்பேனர் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்திங்கன்னா டபுள் ஹேண்டை தவிர்த்துட்டு ரிங் ஸ்பேனர் போட்டு யூஸ் பண்ணி பழகுங்க. ஏன்னா ரிங் ஸ்பேனர் போட்டோம்னா ஃபுல்லாக ஈவனாக ஸ்லிப் ஆகாமல் கழட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டபுள் ஹேண்ட் போட்டோம்னா ஸ்லிப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஃபுல் டைட் வச்சுருங்க. ஏன்னா வைப்ரேஷனில் லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி வைப்ரேஷன் ஆகும். அதனால் ஃபுல் டைட் வச்சிடலாம்.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி சைலன்சர் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சைலன்சர் கேஸ்கெட்டில் மாற்றியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்குது, அவுட்புட் எப்படி கிடச்சிருக்கு, நம்ம அந்த கேஸ்கெட் மாற்றினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிற பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, அப்படியே இந்த வீடியோ இங்கே எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். சைலன்சருக்கு எப்படி கேஸ்கட் மாற்றுறது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம subscribe பண்ணி கூட இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். பாய் எஃப்டிஎஃப்.